கிட்டத்தட்ட பத்து வருஷம் பழைய பைக்கான இதை பாலிஷ் மூலமாகவே எப்படி பத்து பைசா செலவு இல்லாமல் புத்தம் புது பைக்காக மாற்றுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
தம்பி தம்பி போதும்பா.
கிட்டத்தட்ட பல மாதம் அதை க்ளீனே பண்ணல. மழை பெஞ்சா மட்டும்தான் அது க்ளீன் ஆகும். மற்றபடி லைட்டாக டச் பண்ணுறது கூட இல்லை. கார் பைக்கில் இருக்க சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸை மறைய வைக்கிறதுக்கும் அப்படியே பளபளன்னு வர்றதுக்கும் வந்து மார்க்கெட்டில் நிறையா வந்து ஜெல்லி பேஸ்டு பாலிஷிங் வேக்ஸ் நிறையா கிடைக்கிது. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்.
காசு காசு கொடு.
மேக்ஸிமம் அதோட அவுட்புட் அப்படியே நம்ம பைசா செலவில்லாத பாலிஷ்லேயும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பைக்கில் எப்படி எப்படி தூசி அடைச்சிருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்போ தான் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பாலிஷ் பண்ணதுக்கும் முன்னாடி இருந்ததுக்கும் வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து நம்ம பைக்கை நல்லா கழுவிடணும். கழுவ முடியாட்டி கூட நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாலிஷிங் வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் எப்படி மறைய வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வேக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருப்போம். அது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும். அதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் மேலே ஐ பட்டன் எல்லாத்தையும் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். ஸோ அந்த வேக்ஸுக்கும் அந்த நம்ம பண்ணுற இந்த பாலிஷிங் மெத்தடுக்கும் சேமாக தான் இருக்கும் ரிசல்ட்டு. அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிச்சுட்டு கூட அதை போய் பாருங்கள்.
அமைதியாகுது, ரொம்ப ரொம்ப அமைதியாகுது.
கார் பைக்கில் இருக்க பிளாஸ்டிக்லாம் வந்து ரொம்ப நாள் வெயில் பட்டு ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிட்டு கலருமே ஃபேட் ஆகிட்டு ஒரு மாதிரி டல் கலர் மாதிரி ஆயிரும். அதையுமே இந்த பாலிஷ் மூலமாக நம்ம திருப்பி ரிப்பேர் பண்ணி கொண்டு வர முடியும். வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு இருபது நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் நம்ம செலவழிச்சா போதும். மாதம் ஃபுல்லாகவுமே வருஷம் ஃபுல்லாகவுமே நம்ம பைக்கை வந்து புதுசு மாதிரியே வச்சுருக்க முடியும்.
நம்மளும் பதினேழு வயசுலேருந்தே இதை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு.
நம்ம பாலிஷ் போடுறது மூலமாக சின்ன சின்ன ஸ்க்ராட்ச்லாம் கண்டிப்பாக மறையாது. நீங்கள் பெயிண்டிங் பண்ணால் மட்டும்தான் ஸ்க்ராச்சஸ்லாம் மறையும். அதுவும் பிளாஸ்டிக்கில் இருக்கிற ஸ்க்ராச்சஸ்லாம் மறையணும்னா பாலிஷ் பண்ணும்போது ரெண்டும் ஒரே கலரில் ஆகிறதுனால அதில் கொஞ்சம் மறைய வேணால் செய்யும். மற்றபடி அது வந்து ஸ்க்ராச்சஸ்லாம் டோட்டலாக போகாது. ஆனால் இந்த மாதிரி பாலிஷ் பண்ணுறது மூலமாக நம்ம ஸ்க்ராச்சஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா மறைக்க முடியும். ஏன்னா ஸ்க்ராட்ச் பண்ணும்போது அதுக்கும் வெளியேக்கும் வந்து லைட்டாக ஒரு சின்ன வித்தியாசம் தெரியும். அந்த வித்தியாசம் வந்து பாலிஷ் மூலமாக கரெக்ட் பண்ணுறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
தொடடா, கீழே தொடடா, தரைய தொடடா.
அது இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற அந்த கருப்பு கலர் வந்து ஃபேட் ஆகிறது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பாலிஷ் எடுத்துரும். இப்போ தண்ணி நல்லா ஊற்றியாச்சு. அப்படியே கம்ப்ளீட்டாக க்ளீனாக தொடச்சிடலாம். இப்போ ஒரே துணியை வச்சு நம்ம திருப்பி துடைக்கும் போது அந்த தூசி பரவலாக தாங்குமே தவிர தூசி கம்ப்ளீட்டாக போகாது. திருப்பி திருப்பி தண்ணி ஊற்றி வேறு வேறு துணி வச்சு தொடச்சா தான் க்ளீனாக போகும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரே துணியை வச்சு ஒரு தடவை தண்ணி ஊற்றி அதை அப்படியே தொடச்சி விட போகிறோம். அதுக்கு மேலே பாலிஷ் போட்டாவே நீட்டாகவே இருக்கும்.
மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். வேகமா தொடடா.
பரதேசி பரதேசி.
இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை என்னன்னா பைக்கை துடைக்கிறது தான். காரை கூட ஈஸியாக துடைச்சிடலாம், பைக்கை துடைக்க ரொம்ப கஷ்டம். இதனாலே ஓஸ்லேருந்து தண்ணியை ஃபோர்ஸாக மட்டும் அடித்து விட்டு அப்படியே லைட்டாக காய வச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுறது. மேக்ஸிமம் வந்து மழை காலத்தில் வந்து மழை தண்ணி தான் கழுவிக்கிட்டு இருக்கோம்.
டைம் இல்ல.
பைக்கு சுத்தமாக எல்லாத்தையும் தொடச்சி முடிச்சுட்டு கடைசியில் வந்து டயரோட சைட்ஸ் துடைக்கலாம். அந்த சைடை தொடச்சா தான் பார்க்குறக்கே பைக் வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றி துடைக்கும் போது பைக்கு பார்க்க நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். எங்கேயுமே தூசி இல்லாத மாதிரியும், அதே மாதிரி நம்ம பிளாக்கான பிளாஸ்டிக் ஃபுல்லாமே வந்து கருப்பாயிட்டு எல்லாமே நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். திருப்பி காஞ்சிச்சுன்னா அந்த பிளாஸ்டிக் வந்து அப்படியே வெளுத்து போன மாதிரி ஆயிரும். தூசிகள் அங்கங்கே திப்பி திப்பியாக தெரியும்.
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல.
உங்களுக்கு பைக்கை நல்லா கழுவி துடைக்க டைம் இல்லைன்னா லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அப்படியே பாலிஷ் போட்டுடலாம். டயரோட ரெண்டு சைடுமே நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாலிஷ் போட்டோன்னா பார்க்குறதுக்கு இன்னும் செமையாக இருக்கும். பைக்கை கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் டயரை துடைக்கலாம். டயரை தொடச்சிட்டு பைக்கை தொடச்சிட்டோம்னா பைக் வந்து இன்னும் அழுக்காயிரும்.
அழாதீங்க சார், அழாதீங்க. ஏன் சார் எக்ஸ்ட்ரா அழுகுறீங்க? கப்பு தாங்க முடியலையேடா.
இந்த ப்ராசஸே நிறைய தடவை தண்ணி ஊற்றி வேறு வேறு துணி வச்சு தொடச்சா மட்டும்தான் பைக் வந்து நீட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த தூசி வந்து பரவலாக இருக்கும். தண்ணி இருக்கும் போது அது தெரியாது. தண்ணி நல்லா காஞ்சி ஈரம்லாம் போன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக அங்கங்கே டார்க்காக வந்து தூசிகள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த ப்ராசஸ் நம்ம பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணலாம். நம்ம
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
கம்ப்ளீட்டாக நம்ம ஃபுல் இடத்தையும் தொடச்சிருக்க மாட்டோம். ஆனால் பார்க்க இப்போவே பைக் நீட்டாக இருக்குது. ஆனால் காஞ்ச பிறகு தான் அது எப்படி இருக்குன்றது தெரியும். அதனால் அதை ஃபஸ்ட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாலிஷ் பண்ணலாம். லைட்டாக இப்போ காஞ்சதுக்கே பிளாக்கான பிளாஸ்டிக் ஃபுல்லாமே அப்படியே ஃபேடாக இருக்கிறது வெள்ளை கலரில் மாறுறது அப்படியே தெரியுது. வெளியே போயிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சுட்டு பைக்கை கொண்டு வந்து நிப்பாட்டும் போது பைக் இப்போ இருக்குது. காஞ்சதுக்கப்புறமும் அந்த தூசி லைட்டாக தெரியுது. ஸோ அதை ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாலிஷிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். பைக் இப்படி அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெயிலில் நீங்கள் எப்போ பைக் அப்படி நாலஞ்சு மணி நேரம் காய வைக்கணுன்ற அவசியமே இல்லை. திருப்பி அப்படியே தூசி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறக்காண்டி தான் நான் லேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், தண்ணி ஊற்றி கழுவுனாவோ இல்லை ஃபஸ்ட்டு தொடச்சிட்டோ அதுக்கப்புறமே நீங்கள் வந்து பாலிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாலிஷுக்கு உங்களுக்கு தேவையான பொருள்
தாங்க மாட்டீங்கடா. இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க. மனசுக்குள்ள போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கேனே.
தேங்காய் எண்ணெய். இதுக்கும் பத்து ரூபா செலவாகுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் இல்லை. Crude oil, palm oil, engine oil, அப்பளம் வறுத்த எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் போட்டு தொடச்சாலும் அதே ரிசல்ட் தான் கிடைக்கும்.
என்னங்க நீங்க சுத்த நாரப்பயலா இருக்கீங்க ஏங்க?
எண்ணெய் எறும்பு வராமல் பார்த்துக்கணும். நான் கூட வீடியோவில் காமிக்கிறதுக்கு தான் தேங்காய் எண்ணெய் டப்பா காமிக்கிறேன். எடுத்துகிட்டு வருறது ரைஸ் பிராண்ட் ஆயில். ஷோரூமில் கூட நீங்கள் வண்டியை கொடுத்து வாட்டர் வாஷ்லாம் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வரும்போது அவங்களே இன்ஜின் ஆயில் போட்டு தான் தொடச்சிருப்பாங்க. இன்ஜின் ஆயில் அவங்ககிட்ட கிடைக்கிற ஆயிலை போட்டு தொடச்சி விடுவாங்க.
ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், தொழில் தர்மம்.
என்னங்க?
என்ன தான் பைக்கை நல்லா கழுவுனாலுமே இன்னுமே டல்லாக தான் இருக்குது. அதுலேயும் இந்த பிளாஸ்டிக் பகுதியெல்லாம் கேட்கவே வேணாம். ஃபஸ்ட்டு நான் எண்ணெயை நல்லா துணியில் தொட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் பகுதியில் வந்து தொடச்சி பார்ப்போம். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது அழுக்கெல்லாம் கிடையாது, தூசியெல்லாம் அதில் கிடையாது. ஆனால் அந்த பிளாஸ்டிக்கே, கருப்பு பிளாஸ்டிக்கே பார்த்திங்கன்னா நல்லா வெளுத்துருச்சு. ஸோ இதை எப்படி நம்ம பாலிஷ் பண்ணிவிட்டு இதை பழைய கலருக்கு கொண்டு வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த இடத்த நம்ம துடைக்கிறோம். துடைச்ச உடனே பாருங்கள், அப்படியே டார்க் கலர் வருது. இதில் எண்ணெய் அதிகமாக தான் நம்ம போட்டிருக்கோம். கவர் பண்ணுற அளவுக்கு நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணால் போதும். இப்படி பைக் ஃபுல்லாக நீங்கள் பாலிஷ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளைக்கு வந்து தூசியே லைட்டாக இருந்தாலுமே வந்து பைக் வந்து நல்லா நீட்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கிளாத்தை வச்சு அந்த தூசியை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா போதும். திருப்பி அது ஒரு நாலு நாள் மூணு நாளுக்கு இன்னும் பளபளன்னு இருக்கும். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் திருப்பியும் வந்து இது மாதிரி பாலிஷ் மெத்தட் பண்ணிங்கன்னா எப்பயுமே உங்கள் வண்டி வந்து பார்க்க புதுசு மாதிரியே இருக்கும். ஆயில் இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. திருப்பி அதை தண்ணி வச்சு தொடச்சி ஆயில் இந்த இடத்துல அதிகமாகிடுச்சு. துணியை வச்சு தொடச்சா சரியாக போயிடும். இப்போ அந்த பிளாஸ்டிக்கில் துடைக்கிறதுக்கு முன்னாடியும் இல்லை தொடச்சதுக்கு அப்புறமும் இருக்க ரிசல்ட்டையும் சேர்த்து பார்க்கலாம். ஃபேடான பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா டார்க் கலருக்கு திருப்பி வந்திருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு மூணு நாலு நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டிங்கன்னா திருப்பி ஒரு மூணு நாலு நாளுக்கு இருக்கும். ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் பைக் எப்போயுமே புதுசாக இருக்கும். இன்னும் நிறைய இடத்த நம்ம க்ளீன் பண்ணி பார்ப்போம். அதில் ஒரு ரிசல்ட்லாம் இங்கே தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த மாதிரி பாலிஷ் பண்ணிட்டு பைக் எப்போ இருக்குன்னு லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு லைட்டாக தூசி படிஞ்சதுக்கப்புறம் பைக் எப்போ இருக்குன்னு பார்க்கலாம். அதையும் லைட்டாக தொடச்சி விட்டு ஆடோ ரிசல்ட் எப்போ இருக்குன்னு இந்த வீடியோலேயே பார்க்கலாம். ஸ்பீடோ மீட்டர்ட்டெல்லாம் ரொம்ப வெளுத்து போய் ரொம்ப கன்றாவியாக இருந்துச்சு. அதை இப்போ பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் சும்மா நீட்டாக மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நல்ல பிரைட்டாகவே பளபளன்னு இருக்குது. சரி, ஆயில் போட்டால் அந்த ரிசல்ட் வருது, இதை விட பெட்டரான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு வேக்ஸில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம அதை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வேக்ஸை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் எல்லாத்தையும் கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். அவரோட ரிசல்ட்டும் இதோட ரிசல்ட்டும் சேமாக தான் இருக்கும். அதே மாதிரி பைக் மட்டும் பண்ணணும் இல்லை, இதே மாதிரி நீங்கள் கார் பண்ணாலும் இதே மாதிரி நீட்டாயிரும். காரோட டேஷ்போர்ட்லாம் பழசாயிருச்சுன்னா அப்படியே ரொம்ப வெளுத்து போய் அசிங்கமாக இருக்கும். அதிலெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி பாலிஷ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த லுக்கே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி க பைக் கார் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட இருக்க பழைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாமே நீங்கள் புதுசு மாதிரி மாற்றணும் அப்படின்னீங்கன்னா இந்த ஆயிலை வச்சே வந்து நீங்கள் பாலிஷ் பண்ணலாம். ஆயிலை மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு போய் விட்டிங்கன்னா கம்பெனி பொறுப்பேற்றுக்காது. டயரோட ரெண்டு சைட்லேயும் வந்து ஆயில் போட்டு பாலிஷ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த சைட் ஸ்டாண்டெல்லாம் தூசி துடைக்கவே இல்லை. இதை அப்படியே பாலிஷ் போட்டாலும் நீட்டாகவே இருக்கும் பாருங்கள். ஆனால் அந்த துடைக்கிற துணியில் மட்டும் தூசி ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணோன்னா நீட்டாக இருக்கும். இன்ஜினோட ஏர் வெண்ட்டுக்குள்ளெலாம் துணி போகாது. இதனால் என்ன பண்ணலான்னா ப்ரஷ்ஷில் நீங்கள் ஆயிலை தொட்டுட்டு உள்ளே நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பைக்கில் வந்து நம்ம விரலோ இல்லைன்னா துணியோ நுழைய முடியாத இடத்துல கூட ப்ரஷ்ஷை தொட்டுட்டு அது மூலமாக நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். இப்போவே கிட்டத்தட்ட புதுசாக பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது பாருங்கள் இன்ஜினை. ஆயிலை வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் உள்ள ரிசல்ட்டை பார்க்கலாம்.
What a sudden surprise!
Yes, this is sudden surprise to me also.
இப்படி ஆயில் பாலிஷ் பண்ணுறது மூலமாக சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் வந்து இதிலே மறைஞ்சிரும். பைக்கு காரில் உள்ள ஸ்க்ராச்சஸ்லாம் கண்டிப்பாக வந்து டெம்ப்ரவரியாக இந்த மாதிரி நம்ம மறைக்கலாமே தவிர பெர்மனெண்ட்டாக மறைக்க வைக்கிற மாதிரி வேக்ஸ் எதுவுமே கிடையாது. அவங்க ரே அதிக ரேட்டுக்குள்ளே வேக்ஸ் நீங்கள் வாங்கி போட்டாலுமே அதே தான் ரிசல்ட்டு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்போ வந்து உங்களுக்கு காணாம போன மாதிரி இருக்கும். ஆனால் அங்கேயே தான் இருக்கும். திருப்பி வேக்ஸ் காஞ்சதுக்கப்புறம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும்.
நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் காரு, பைக்கு எல்லாத்துலேயும் வந்து அந்த ஸ்க்ராட்சை மறைய வச்சு காமிச்சிருப்போம். அது மேக்ஸிமம் டெம்பரவரியாக தான் மறையுமே தவிர பெர்மனெண்ட்டாக மறையக்கான வாய்ப்பே கிடையாது. பெயிண்ட் அடித்தா மட்டும்தான் பெர்மனெண்ட்டாக மறையும். அதுவும் பிளாஸ்டிக்லாம் நம்ம சரியாக பெயிண்ட்டும் அடிக்க முடியாது. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இதே ரிசல்ட்டு தான் அதுவும் கொடுக்கும். அந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வேக்ஸையும் ஆயிலையும் கம்பேர் பண்ணியே காமிச்சிருப்போம். இப்போ நம்ம லாங் ட்ராவல் போனதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நாள் கழித்து பைக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தூசியை நல்லா அப்சர்வ் பண்ணி அந்த ஆயில் வச்சுருக்கோம். வேக்ஸும் இதே தான் பண்ணும். இதை ஒரு கிளாத் எடுத்து லைட்டாக தொடச்சி விட்டால் மட்டும் போதும், பழைய பளபளப்பு அதே மாதிரி வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கு மேலே Tech Cookies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.